வேடசந்தூரில் குடகனாறு வல்லுநர் குழு அறிக்கையை அரசு வெளியிட வேண்டும், சட்டவிரோதமாக கட்டப்பட்ட தடுப்பு சுவரை உடைக்க வேண்டும் என வலியுறுத்தி குடகனாறு பாதுகாப்பு சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் பகுதியில் செல்லும் குடகனாற்றை மீட்டெடுக்க வேண்டும், குடகனாறு வல்லுநர் குழு அறிக்கையை தமிழக அரசு வெளியிட வேண்டும், நரசிங்கபுரம் தடுப்பு சுவரை உடைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி குடகனாறு பாதுகாப்பு சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தியாகி நூற்றி பத்து கிலோமீட்டர் பயணித்து அமராவதியில் இணைந்து காவிரியில் கலக்கும் இந்த குடகனாறு வேடசந்தூர் மற்றும் சுற்று வட்டார பகுதி மக்களுக்கு குடிநீர் ஆதாயமாக இருந்து வந்தது. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நரசிங்கபுரத்தில் குடகனாற்றை மறித்து பத்தடி உயரம் கொண்ட தடுப்பு சுவர் கட்டப்பட்டதன் விளைவாக தண்ணீர் திசை மாற்றம் செய்யப்பட்டதால் வேடசந்தூர் பகுதி மக்களுக்கு தண்ணீர் வரத்தில் தடை ஏற்பட்டது. மேலும் இது குறித்து வேடசந்தூர் குடகனாறு பாதுகாப்பு சங்க தலைவர் ராமசாமி கூறியபோது, உடனடியாக வல்லுநர் குழு அறிக்கையை வெளியிட வேண்டும், நரசிங்கபுரம் தடுப்பு சுவரை உடைக்க வேண்டும், குடகனாறு பகுதியை சுற்றிலும் உள்ள கருவேல மரங்கள் அகற்றப்பட வேண்டும், திண்டுக்கல் தோல் தொழிற்சாலை ரசாயன கழிவுகள் அனைத்தும் குடகனாற்றில் கலப்பதால் நீர்மட்டம், விவசாயம், குடிநீர் உள்ளிட்ட பாதிப்புகள் இருப்பதாலும் அதை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தி வருவதாக தெரிவித்தார். மேலும் இதுவரை அகிம்சை வழியில் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறோம், எங்களை தீவிரவாத செயலுக்கு தள்ளிவிட வேண்டாம் என்றும் தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு குடகனாறு பாதுகாப்பு சங்க தலைவர் ராமசாமி தலைமை வகித்தார். வேடசந்தூர் அனைத்து வர்த்தக சங்க தலைவர் சுகுமார், அதிமுக ஒன்றிய அவைத் தலைவர் காளிமுத்து, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி நிர்வாகி நாகராஜ், தேமுதிக ஒன்றிய செயலாளர் தமிழ்குமரன், பேரூர் செயலாளர் பால்ராஜ், பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் கணேசன், வேடசந்தூர் வட்டார விவசாய பாதுகாப்பு சங்க செயலாளர் செல்வன், முன்னாள் வி புதுக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் குப்புசாமி, ஆர் புதுக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் கோபால்சாமி, பாளையம் முன்னாள் பேரூராட்சி தலைவர் சோமராஜ் மற்றும் குடகனாறு பாதுகாப்பு சங்க நிர்வாகிகள் துரைபாபு, கேபிள் ராமதாஸ், ஆர் வெள்ளோடு, வானம்பாடி பசுமை இயக்க நிர்வாகிகள் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பேசுறாங்க.
இந்த குடகனாறு என்பது திண்டுக்கல், கரூர் மாவட்ட விவசாயிகளின் வாழ்வாதாரமாகும். இந்த குடகனாறில் நீர்வரத்து பிரச்சனை பல ஆண்டு காலமாக நீடித்து வந்தது. இது குறித்து விவசாயிகளும் பொதுமக்களும் நீண்ட காலமாக போராட்டம் நடத்தியதன் விளைவாக ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து ஒரு வல்லுநர் குழுவை அறிவித்தார்கள். அந்த வல்லுநர் குழு அறிக்கையை மூன்று மாத காலத்தில் அரசிடம் சமர்ப்பித்தோம். அரசாங்கம் அதை வெளியிட்டு நடைமுறைப்படுத்தவில்லை. இதை கண்டித்து பல முறை நாங்கள் முதல்வர் முதல் கடைநிலை அதிகாரி வரை மனு கொடுத்து போராடி பார்த்து விட்டோம். அதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லாத காரணத்தால்.